Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்திங்கன்னா தள்ளு வண்டி கடை கார சட்னி தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் மூணு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்குறாங்க, அதை சேர்த்துக்கலாம். கூடவே பூண்டு பற்கள் எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் அரிஞ்சு எடுத்து வச்சுருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. நாலு தக்காளி பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டு நல்லா வெடிக்க விட்டுறலாங்க. இப்போ இந்த கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறமா ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துருக்குறாங்க. கூடவே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துருக்குறாங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ கரண்டி வச்சுட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு இது ஒரு கொதி போல் நல்லா வரட்டுங்க. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி வரட்டுங்க. இப்போ இதில் உள்ள பச்சை வாடை எல்லாம் போய் நல்லா கொதித்து வந்திருக்குங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஏற்றுக்கலாம். நான் வந்து ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ இந்த தண்ணி கொதித்து வரட்டுங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சிட்ருக்கிற சமயத்தில் ஒரு கரண்டி அளவுக்கு இட்லி மாவு எடுத்துருக்குறாங்க, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இல்லைன்னா கட்டிப்பட்டுடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இல்லைன்னா ஒரு ஒயர் விஸ்க் வச்சுருந்தா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இந்த கட்டிகள் எதுவும் இல்லாமல் நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு வந்திருக்கு. இப்போ இது கூடவே கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. இது கூட இட்லி தோசைக்கெல்லாம் ஊற்றி சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான தள்ளு வண்டி கடை கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. Okay friends, tata, bye bye.